படித்தால் மட்டும் போதுமான ஒரு சினிமா படம் இருக்கு, உங்களுக்கு தெரியும். அந்த படத்துல தன்னுடைய அண்ணன் வந்து தனக்கு துரோகம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு தன்னுடைய வாழ்க்கையவே கெடுத்தது தான் அண்ணன் தான் தெரிஞ்ச பிறகு கூட அவர் என்ன பண்றாரு, அந்த அண்ணனை வெறுக்க முடியாத ஒரு சூழலா இருக்கு. இதை சொல்லி கண்ணதாசனை பாட்டு எழுத சொன்னாங்களாம். ஒரு படைப்பு எவ்வளவு கஷ்டம் தெரிஞ்சுக்குங்க. ஆசுகவி மாதிரி, ஆசுகவி, மதுரகவி, வித்தாரகவி, சித்திரகவின்னு ஆள் சொல்லுவோம். அதெல்லாம் இப்ப யாருக்கு தெரியுமோ எனக்கே தெரியல. ஆசுகவி என்னன்னு தெரியுங்களா? Spontaneous overflow. இவர் ஆசுகவி தான். யாரு? கண்ணதாசன். ராஜாஜி எழுதின ஒரு ஒரு புத்தகத்துக்கு பேர் என்ன அதுன்னு கேட்டுக்காரு. அந்த புத்தகம் பேரு கண்ணன் காட்டிய வழி. எழுதிக்கோ, அண்ணன் காட்டிய வழியம்மா இது அன்பால் விளைந்த பழியம்மா. அந்த பாட்டு நீங்க இப்ப கேட்டீங்கன்னா ஆச்சரியப்பட்டு போவாங்க. இப்ப சொன்னாங்களே உள்ள உணர்வு, உள்ள உணர்வு, அது எப்படி வெளிப்படும் தெரியுமா? தொட்டால் சுடுவது நெருப்பாகும், தொடாமல் சுடுவது சிரிப்பாகும், தெரிந்தே கெடுப்பது பகையாகும், தெரியாமல் கெடுப்பது உறவாகும். அண்ணன் காட்டிய வழியம்மா இது அன்பால் விளைந்த பழியம்மா. எப்படி ஆச்சரியமான வார்த்தை வந்து விழுகுது பாருங்க. இது தனியாக பாத்திரங்களுக்காக எழுதப்படுதலைங்க. அவனை நினைத்தே நான் இருந்தேன், அவன் தன்னை நினைத்தே வாழ்ந்திருந்தான். இன்னும் அவனை மறக்கவில்லை, அவன் எத்தனை செய்தும் வெறுக்கவில்லை. இந்த கடைசி வார்த்தைகள் ஒன்னா விழுகுது பாத்தீங்களா? அவர் அந்த பாட்டு பாடிட்டு வர்றப்ப நீங்க பாத்தீங்கன்னா அது என்ன திரும்பி வரும், மண்டையோடு தான் வீட்டுக்கு வரும்னு சொன்னார் பாருங்க. உடனே எல்லாரும் நம்ம புரிஞ்சு கைதட்டணும். அப்படித்தாங்க இருக்கணும். படித்தால் மட்டும் போதுமான இந்த படத்துல கேள்வி கேட்பாங்க. நான் என்ன சொன்னேன், படித்தால் மட்டும் போதுமே அப்படின்னு. ஏன் தெரியுமா? அப்ப என்ன வேலைக்கு போவேன் அதெல்லாம் நான் சொல்லலை, கொஞ்சம் படிக்கணுங்கிறதுக்காகத்தான் சொல்றேன். வேற ஒண்ணும் நீங்க படிங்க, வேற என்ன நான் என்ன சொல்ல போறேன்.